ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்நாள் முழுவதும் இனி நீ இன்பத்தை சந்திக்கப் போகின்றாய். வாழ்க்கை முழுவதும் போராட்டமாகவே மாறிவிடுமோ என்கின்ற தவறான எண்ணத்தை இப்பொழுதே கைவிடு. உன்னை நோக்கி வரக்கூடிய இன்பங்களை இனி வரவேற்க தயாராகிவிடு. மீண்டும் மீண்டும் வந்து நான் உன்னை அனுதினமும் சந்திக்கின்றேன் என்றால் காரணமில்லாமல் நிச்சயம் இல்லை. அனைத்திற்கும் காரணம் உண்டு. அனைவராலும் என்னுடைய வாக்கினை கேட்டுவிட முடிவது இல்லை. ஒரு சிலரால் மட்டுமே கேட்கக்கூடிய வாய்ப்பை பெற முடிகின்றது. என்னுடைய வாக்கு எல்லோருடைய செவிகளிலும் சென்று விடுவது இல்லை. ஒரு சிலருடைய செவிகள் மட்டுமே அதை கேட்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் நீ என்னுடைய பிள்ளை என்று நிரூபித்து கொண்டு இருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாக்கு உன் செவிகளில் தேனாய் பாய்கின்றது. ஆனால் அது எல்லாம் நிஜத்தில் நடந்தால் நன்றாக இருக்கும் என்று உன் மனம் ஏங்குவதை நான் அறிவேன். நம்பிக்கை எந்த இடத்தில் அதிகமாக இருக்கின்றதோ அந்த இடத்தில் என்னுடைய வாக்கு வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். அவ நம்பிக்கை ஒரு துளி ஏனும் இருந்தாலும் அந்த இடத்தில் நான் இருப்பது இல்லை. எந்த பக்தர்கள் எல்லாம் என் மீது அதிக பக்தியை கொண்டு என்னை நினைக்கின்றார்களோ அந்த இடத்தில் நான் காட்சியை கொடுத்து அவர்களை மகிழ்விக்கவும் செய்கின்றேன். என்னுடைய பெயரும் நாமமும் உங்களை சுற்றி எப்பொழுதும் ஒலித்து கொண்டிருக்கும்படி அருளும் புரிகின்றேன். என்னை நினைக்கும் பொழுதே நான் அந்த இடத்தில் வரவும் செய்கின்றேன். வேலோடும் மயிலோடும் எப்பொழுதும் என்னுடைய பக்தர்களுடைய நலனை காப்பதை தான் முதல் கடமையாக கருதுகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை முறை இப்பொழுது மாறியிருக்கின்றது. முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் சோகத்தில் மூழ்கிவிடுவாய், பிறர் மீது எரிந்தெரிந்து விழுவாய், எரிச்சலாக நடந்து கொள்வாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் உன் வாழ்க்கை பக்குவப்பட்டிருக்கின்றது. எத்தனை தடைகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் நம்மால் தகர்த்தெறிய முடியும், சவால்களை எதிர்கொண்டு சமாளிக்க முடியும் என்று உனக்குள் ஒரு தைரியம் பிறந்திருக்கின்றது. அந்த தைரியத்தை நான் தான் உனக்குள் விதைத்திருக்கின்றேன். உனக்குள் தேவையான சக்தியை நான் அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். அந்த சக்தியை பயன்படுத்தி உன் வாழ்விற்கான வெற்றியை நீ பெற நான் எல்லா வகையிலும் உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் முடிந்தது. அந்த பாவத்தின் பலனை தான் இத்தனை நாளும் கஷ்டங்களாக அனுபவித்து தீர்த்து கொண்டிருந்தாய். புண்ணியங்களையும் நீ பாவத்திற்கு அதிகமாகவே செய்திருக்கின்றாய். அந்த புண்ணியத்தினுடைய பலனை இனிவரும் நாட்களில் நீ அதிகமாகவே பெறவும் இருக்கின்றாய். பாவத்தின் பலன் எந்த அளவிற்கு உன்னை கஷ்டப்படுத்தியதோ புண்ணியத்தின் பலன் அதைவிட அதிகமாக உன்னை இன்பப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, கர்மாவை ஒவ்வொருவரும் கழித்தாக வேண்டும் என்று விதி இருக்கின்றது. அந்த கர்மாவை தடுத்து நிறுத்த யாராலும் முடிவது இல்லை. நாம் செய்ததனுடைய பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். முற்பகல் செய்தால் பிற்பகல் அதனுடைய வினையை அனுபவித்தே ஆக வேண்டும். நல்லதை செய்தால் நன்மையை பெறுவதையும் தீமையை நினைத்தால் தீமையை பெறுவதையும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அன்றாட தினத்தில் அனுபவித்து கொண்டுதான் வருகின்றார்கள்.
உன்னுடைய சோதனை காலமும் கர்மாக்களும் அழிந்து விட்டது. புண்ணியமும் நன்மைகளும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் சேரப்போகின்றது. இனியும் நீ எதற்கும் பயப்படவோ கலங்கி நிற்கவோ அவசியமில்லை. எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்து விட்டாய். இன்பத்தின் ஆரம்ப நிலையில் இப்பொழுது அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். போக போக உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்ற மாற்றங்கள் உனக்கு பேரின்பத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த முருகனின் மீது நீ வைத்திருக்கும் அதிகப்படியான நம்பிக்கை உன்னுடைய கடமைகளையெல்லாம் நீ சிறப்பாக செய்து வர உதவிகரமாக இருக்கும். உற்சாகத்தோடு உன்னுடைய குடும்பத்தோடு வாழ கற்றுக்கொள். எப்பொழுதும் அன்பை பகிர கற்றுக்கொள். நிதானத்தோடு பேச கற்றுக்கொள். யாரிடமும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கடுமையான சொற்களை விட்டுவிடக்கூடாது என்பதில் தெளிவான மனநிலையோடு இரு. உன்னை சுற்றி இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நீ உன்னுடைய மனநிலையை சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும். நீ சந்தோஷமாக மாறினால் அனைவரும் சந்தோஷமாக மாறிவிடுவார்கள் என்று நம்ப வேண்டும். உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் பலிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இத்தனை நாளும் ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று இல்லாமல் இனி வரும் நாட்களை உபயோகமாக பயன்படுத்தி தேவையில்லாத சிந்தனைகளுக்கு சிறிதும் இடம் தராமல் நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் எப்பொழுதும் மேலோங்கி இருக்கும்படி பார்த்துக்கொள். உன் எதிர்பார்ப்புகள் அத்தனையுமே கூடிய விரைவிலேயே நிறைவேறப் போகின்றது. சந்தோஷம் நிறைந்த இன்பம் நிறைந்த வாழ்க்கையை நான் நீ வாழும்படி நிச்சயம் செய்வேன். உன்னுடைய நல்ல மனசிற்கு நீ விரும்பின விஷயங்கள் எல்லாம் நீ பெறும்படி உனக்கான யோகத்தை நான் கொடுப்பேன். ராஜ வாழ்க்கையை நீ வாழும் அளவிற்கு உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்நாள் பொக்கிஷம் என்று எதை நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த வாழ்நாள் பொக்கிஷத்தை நீ பெறும்படி நான் நிச்சயம் செய்வேன். திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். உன்னுடைய நிலைமை படிப்படியாக உயரும். உன்னை மட்டம் தட்டி பேசியவர்களெல்லாம் நீ உயர்ந்ததை நினைத்து ஆச்சரியப்படுவார்கள். உன் பின்னால் இறைவனுடைய துணை இருக்கின்றது என்று ஆணித்தனமாக அனைவரும் உணரும்படி உன்னுடைய வாழ்க்கை தரமே உயரப்போகின்றது. கைத்தட்டி சிரித்தவர்கள் எல்லாம் உன் முன்னால் கை கட்டி நிற்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமை மாறும். எதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கண் கலங்கினாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் அன்பு குழந்தையே, இது ஒவ்வொன்றும் ஆறுதல் வார்த்தை அல்ல. இந்த அறுபடை வீட்டு முருகனின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். நீண்ட நாள் ஆசை எல்லாமே நிறைவேறும். நீ காத்திருந்து காத்திருந்து இந்த வேண்டுதலை நிறைவேறாது என்று கைவிட்ட விஷயங்களில் இப்பொழுது மாற்றம் ஏற்படும். உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய வகையில் அனைத்து நிகழ்வுகளும் பேரதிசயங்களாக நிகழும். நீ கணிக்கவே முடியாத விஷயங்களையெல்லாம் நான் கச்சிதமாக உனக்காக நடத்தி கொடுப்பேன்.
நீயாகவே இனி உருவெடுக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை பல முறை பல தோல்விகளை உனக்கு கொடுத்திருந்தாலும் இனி பலவிதமான வெற்றிகளை நீ அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்படும். என் அன்பு குழந்தையே, உன் கண் முன்னால் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ சாதனை படைக்கப் போகின்றாய். உன் மீது குறை கொண்டு இருந்தவர்களும் உன் மீது வீண் பழிகளை சுமத்தி கொண்டு இருந்தவர்களும் காணாமல் போவார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிலை உயரும். இன்பகரமாக உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கப் போகின்ற இன்பங்கள் ஏராளமாக இருக்கும். ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொரு அற்புதத்தோடு இனி விடியும். நல்ல மனிதர்களையெல்லாம் நீ சந்திப்பாய். உன் பாதை நல்ல பாதையாக மாறும். நீ எந்த பக்கம் திரும்பினாலும் அங்கு வெற்றியின் மனம்தான் வீசும். நீ யோசிக்க ஆரம்பித்தாலே அந்த விஷயத்தில் நல்லதொரு நிகழ்வுகள் நடக்க தொடங்கிவிடும். உன் வாழ்விற்கான அர்த்தத்தை இனி நீ காண்பாய். அடுத்தவர்களை பற்றிய எண்ணங்களை அறவே ஒழித்துவிட்டு உன் வாழ்விற்கான பயணத்தில் நீ தைரியமாக முன்னேறி செல். உன் வாழ்க்கை வெற்றி பயணத்தை நோக்கி பயணம் செய்ய தொடங்கிவிட்டது. முன்னேறும் காலம்தான் இது. நீ வெற்றியடைய போகும் காலம்தான் இது. ஒவ்வொரு சூழ்நிலையையும் சந்தர்ப்பத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதில்தான் உன்னுடைய புத்திசாலித்தனமும் திறமையும் அடங்கி இருக்கின்றது. அந்த விதத்தில் புத்தி கூர்மையோடு நடந்து உன் பக்கம் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வாய். உன் மதிக்கு நான் அனைத்தையும் புகட்டுவேன். வழிகள் பல பிறந்திடும். உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறிடும். உன் சூழல் எப்பொழுதும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். எல்லா நேரமும் நான் உனக்கு துணை நின்று காப்பேன். நல்லது நடக்கும்.